Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக டேஸ்டியான தேங்காய் பால் முட்டை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கோங்க. அரிசி வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் அலசிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. இந்த டம்ளரால் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 சின்னதாக பிரிஞ்சலை, ஒரு ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, சின்ன சின்னதாக 3 மராட்டி மொக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 லவங்கம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூட 3 பச்சை மிளகா லைட்டாக சைடில் கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸில் 4 வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கி வாசனை வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் 5 தக்காளி அதையும் நீல வாக்கிலே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு தக்காளியோட இந்த புதினா கொத்தமல்லி ரெண்டும் நல்லா வதங்கி வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கலந்து விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 4 முட்டை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட முட்டை வந்து நல்லா கொஞ்ச நேரம் வதங்கி வரணும். அது வரைக்கும் நான் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கைவிடாமல் கலந்து விடுங்க. மசாலாவோட இந்த முட்டை வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த முட்டையை வந்து தனியாக எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. முட்டையை மாற்றி வச்சுட்டு இதில் வந்து இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் முழுசாக இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இது பால் வந்து லைட்டாக இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசியை சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அரிசியெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு புழிஞ்சு விட்டுக்கோங்க.
எலுமிச்சை பழம் சாறு புழிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டையை நடுவில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி முட்டையை வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா மேலே தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு இதை அப்படியே மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க, விசில் வரட்டும். இப்போ வந்து விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம தேங்காய் பால் முட்டை பிரியாணி செம்ம வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். காலையில் நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் தயிர் பச்சடி அப்படி இல்லைன்னா பெப்பர் சிக்கன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.